சார் வணக்கம். இப்போ உங்களுடைய காலகட்டம்ங்கிறது கிட்டத்தட்ட உங்களுக்கு விவரம் தெரிந்தே, அதுவும் நீங்களாம் ரொம்ப சின்ன வயசுலேருந்தே ஒரு அரசியல் ஆர்வமுடைய ஒரு குடும்ப பின்னணியிலேருந்து வந்ததுனால தமிழ்நாட்டில் என்ன நிகழ்ந்துச்சுன்னு தெரியும். அது கட்சி, அரசியல், மதம், சடங்குகள், பண்டிகைகள், ஊர் மாவட்டங்கள் பிரிந்தது. இப்போ நீங்கள் சேலம்லாம் கிருஷ்ணகிரி வரையும் சேலமாக இருந்ததை பார்த்துருப்பீங்க. இப்போ 3 மாவட்டமாக உங்கள் மாவட்டம் பிரிஞ்சதை பார்த்துட்டீங்க.
நாலா நாலா அஞ்சாவா போயிடுச்சு.
திருச்சி 5ஆ பிரிஞ்சதை 4-5ஆ பிரிஞ்சு, திருநெல்வேலி தென்காசி தனியாக பிரிஞ்சதெல்லாம் பார்த்துட்டீங்க. அப்போ நீங்கள் அதெல்லாம் பார்த்த நபருங்கனால இப்போ புதுசு புதுசாக பண்டிகை வருது. இப்போ என்னுடைய வயதுக்கே அட்சய திருதியை நான் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி தான் கேள்விப்பட்டேன். ஆனால் சமீப காலமாக அட்சய திருதியை ரொம்ப சாமானிய மக்கள், நான் சாமானியருங்கிற அர்த்தம் என்னென்னா ஒரு பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமூகத்தை சேர்ந்த மக்களே அட்சய திருதிக்கு ஏதாவது வெள்ளையாக வாங்கணுமா, என்னென்னமோ சொல்கிறாங்க, வெள்ளையாக வாங்கணுமா, இல்லை ஏதாவது கொஞ்சமாவது வாங்கிக்கணுமான்னு ஒரு சாதாரண ஏழை மக்கள்கிட்ட கூட அது ஒரு சமுதாயம் மாதிரியான ஒரு சூழல் வருது. இந்த atchyathiruthi இந்த மாதிரியான கான்செப்ட் பண்டிகைகள்லாம் புது புது பண்டிகைகள் வருதுல்ல. உங்களுடைய 15-20 வயசில் அப்பயும் இந்து மத பண்டிகைகள் இதெல்லாம் இருந்திருக்கும். இந்த மாதிரி பேரில் பண்டிகைகள்லாம் இருந்துச்சா?
இருந்தது, நிறைய இருந்தது. அட்சய திருதியை பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாது. அது நகைக்கடைக்காரங்க விடுற கதை.
அப்படியா?
ஏங்க, இன்றைக்கி வந்து பவுன் வாங்குறது வந்து நீங்கள் நானும் வாங்க முடியுமா?
ம் ம்
1.5 லட்சம். அந்த காலத்தில் எங்கள் அப்பா டெய்லி காலையில் பேப்பர் பார்க்கும்போது எங்கள் அம்மா பக்கத்தில் நிற்பாங்க. இன்றைக்கி பவுன் விலை என்ன தெரியுமா? 7 ரூபா ஐம்பது. 7 ரூபா வந்தபோது மிகப்பெரிய விலையேற்றமாக கருதப்பட்டுச்சு. 3 ரூபாயிலிருந்து பவுன் 7 ரூபா ஆச்சு.
ம்
பவுனெல்லாம் வந்து அப்போ எல்லா காலத்துலேயுமே பவுனுங்கிறது வந்து மக்களால் ரீச் பண்ண முடியாத சூழ்நிலை தான் அது இருந்தது.
ம்.
இன்றைக்கி அந்த நகைக்கடைக்காரர்களுக்கு வந்து வருமானம் இல்லை. ஏன்னா நகை வாங்குறதுங்கிறது வந்து மிடில் கிளாஸு வந்து மறந்துட வேண்டிய விஷயமா போயிடுச்சு, முடியாது. ஏழை மக்கள் அதை பற்றி கவலைப்படுறதில்ல. பெருங்கோடீஸ்வரர்கள் தான் அவனுக்கு. பெருங்கோடீஸ்வரர்கள் வேறு எதுலையோ அது இன்வெஸ்ட் பண்ணுவானே ஒழிய நகையில் இன்வெஸ்ட் பண்ண மாட்டான். அதனால் அவங்க கிரியேட் பண்ண ஒரு விஷயந்தான் அட்சய திருதியன்னு ஒன்று சொல்லி வியாபாரத்துக்காக சொன்னது.
ஓ, இது முழுக்க வியாபாரம் தான்.
அன்றைக்கி வாங்கினீங்கன்னா உங்கள் வீட்டில் தங்கமாக வந்து கொட்டும் அப்படின்னு. தங்கமாக நம்மக்கிட்ட இருக்கிற தங்கத்தை எடுத்து அவங்க நகை கடையில் தான் போய் கொட்ட முடியும், நம்மக்கிட்ட கொட்டாது. அட்சய திருதியில் வாங்கி என்னத்தை நீங்கள் சாதிக்க போகிறீங்க? அட்சய திருதியில் அவங்க விலையும் குறைக்கிறது இல்லை. அன்றைக்கி டிமாண்ட் ஜாஸ்தியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அன்றைக்கி விலையும் ஏற்றுவாங்க. அதனால் அட்சய திருதியங்கிறது நகைக்கடைக்காரருங்க வந்து வியாபாரத்துக்காக சொன்ன ஒரு கதை. அது நம்புறவங்க அன்றைக்கி கையில் காசு இருக்கவங்க போய் வாங்குறதுக்கு வாங்குவாங்க.
நகைக்கடைக்காரருக்கு வியாபாரம் வேணும்னு ஜோசியக்காரரும் பண்டிகைக்கு நாள் குறிக்கிறவரும் ஏன் அப்படி ஆசைப்படுறாங்க?
அவங்களுக்கு ஒரு கமிஷன் கொடுக்குறாங்கல்ல.
ஓ, அப்படி ஒரு லிங்க் இருக்கு.
ஆமாம் ஆமாம். இப்போ நீங்கள் நகை வாங்குகிற இடத்துல ஒரு பொற்கொள்ளர் இருப்பார், அந்த இடத்துல ஒரு ஜோசியரும் இருப்பார்.
ம்.
எதுக்காகன்னா இப்போ கற்கள் இருக்குது. நவரத்ன கற்கள் வாங்கும்போது நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அது குறிப்பாக வைரம் வாங்கும்போது அதோட தோஷம் இல்லாமல் பார்த்துக்கணும். அந்த வைரம் வந்து அந்த ராசிக்காரருக்கு பொருந்துமாங்கிறத பார்க்கணும். எல்லாம் அதை பார்த்து அப்புறம் தான் வாங்கணும். வைரத்தை வந்து நீங்கள் உடனே வாங்கிட முடியாது.
சரி,
அதில் சில தோஷங்கள் உண்டு. அது வந்து அறிவுபூர்வமாகவே இருந்திருக்குது, இன்றைக்கி நேற்று இல்லை. நீங்கள் வந்து ஆதி காலத்திலேருந்தே வந்து நீங்கள் வைரம் வாங்கும்போது அந்த வைரத்தினால் ஏற்பட்ட தோஷம்பாங்க. ராவணனுடைய இதே வந்து ஒரு வைர கல்லில் இருந்தது. அந்த கல்லை தேடி கண்டுபிடிக்க முடியாமல் போய் தான் ராவணனை கொல்ல முடியாமல் போச்சுங்கிற மாதிரியெல்லாம் கதைகள் உண்டு.
கதைகள் உண்டு.
அந்த மாதிரி
இல்லை, இந்த மாதிரி நம்பிக்கைகளை மக்கள்கிட்ட உங்க விதைக்கிறாங்கல்ல, பகுத்தறிவு வளர்ந்த பின்னும், அதாவது கடவுள் நம்பிக்கையை விடுங்க, கடவுள் நம்பிக்கை இப்போ உங்களை போன்றவர்களுக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது. நீங்கள் பெரியாரிய சிந்தனையில் வந்த நபர், நீங்கள் உங்களை மாதிரி எல்லாரையும் எதிர்பார்க்காதீங்க. அவங்களுக்கு ஏதோ ஒரு நம்பிக்கை, தீபாவளி ஒரு பண்டிகை, இது கார்த்திகை ஒரு பண்டிகைன்னு கொண்டாடுறாங்க. இந்த பண்டிகையில் குறிப்பிட்ட ஒரு வர்க்கத்தினருக்கு மட்டும் பணம் போகுது, நம்ம பணத்தை எடுத்து கொடுக்குறோம், அவன் பலன் பெறான்னு யோசிக்க மாட்டாங்களா?
எப்படி யோசிப்பாங்க? அன்னைக்கு நீங்கள் கொடுக்குற ஒரு யூஃபோரியா. இப்போது ஒரு பேஸ்ட் ஒன்று இருக்குது.
ம்
அந்த பேஸ்ட்டு நாங்கள் சின்ன பையனாக இருக்கிற காலத்தில் கருத்தூளை போட்டு பல் விளக்குனால் எனாமல் போய்விடும், ஆகவே கருத்தூளை பயன்படுத்தாதீர்கள், இந்த பல்பொடியை பயன்படுத்துங்கள். அப்போ அவங்க பல்பொடி பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ம்
அப்புறம் இன்னொரு விளம்பரம் உப்பை போட்டு தேய்ச்சிங்கன்னா பல் எனாமல் போயிடும், உப்பை போடாதேன்னாங்க. இன்றைக்கி அவங்க அதே பேஸ்ட்டு உப்பு இருக்கான்னு கேட்குறாங்க.
உப்பு இருக்கா?
சின்ன வயசு இன்னும் அந்த விளம்பரம் என்கிட்ட இருக்குது, அந்த விளம்பரம் என்கிட்ட இருக்குது. அப்படி அன்னைக்கு அந்த மாதிரி கதையை சொல்லிவிட்டு பேஸ்ட்டை விற்றுவிட்டு இன்றைக்கி அதே நம்ம சொன்ன அதே எதிர்த்து இவங்க வந்து உப்பு போட்டு தான் நீ பல் விளக்கணும்னு அவங்க அதே ஆளுங்க கதை விட்றாங்க. நீங்கள் அடித்து அடித்து சொல்கிறத வச்சு தாங்க ஒரு ஒரு விஷயத்தை விற்கிறதுக்கு அன்னைக்கு கூட சொன்னாங்க. இப்போது ஒரு குழந்தைங்களுக்கு வயிற்று வலி வந்ததுன்னா ஒரு கிரைப் வாட்டர் கொடுக்குறாங்க. அந்த கிரைப் வாட்டர் கொடுத்தாக்கா அந்த குழந்தைக்கு வயிறு சரியாயிடும். கடந்த ஒரு 50-60 வருஷமாக அந்த கிரைப் வாட்டரில் எந்த சேஞ்சும் பண்ணாமல் அவங்க அப்படியே விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. அது விளம்பரம் என்ன அழகாக பண்ணுறாங்கன்னாக்கா, குழந்தை அழுகுது, இதை கொடு, நீ குழந்தையா இருக்கும்போது இதைத்தான் கொடுத்தேன், அதான் 50 வருஷமாக ஒன்றும் மாற்றலைங்கிற ஒரு விஷயத்தை, அந்த மருந்து அப்படியே தான் வர்றேங்கிற ஒரு விஷயத்தை எவ்வளோ அழகாக சொல்லி அதையே விளம்பரப்படுத்துகிறாங்க.
நீ சின்ன பிள்ளையா இருக்கு, நம்ம அனாட்டமி மாறல. மனித உடம்பும் அதே தானே, தாத்தாக்கு இருந்த உடம்பு தானே பேரனுக்கு இருக்க போகுது.
மனித உடம்பு அதே தாங்க. அந்த நோயை எதிர்க்கிற சக்தி வரிசையாக போய்கிட்டே வருது இல்லை. ஒரு என்ன சொல்கிறான், ஒரு நெல் பயிர் பண்ண உடனே நெல் அறுவடை முடிஞ்ச உடனே ஒரு 6 மாதம் விட்டு ஒரு இந்த பசுந்தாள் உரம்னு ஒரு பயிரை இது பண்ணி உரத்தை, இயற்கை உரத்தை உருவாக்குறான். வேற ஒரு பயிரை போட்டு இது பண்ணி உழுது அதை இது மக்க வைக்கிறான். மக்க வச்சாக்க இயற்கை உரம். இயற்கை உரம் வந்த பிறகு தான் மறுபடியும் நீங்கள் பயிர் பண்ண முடியும். இல்லாட்டி பண்ணால் நிலத்தினுடைய சக்தி போய்கிட்டே இருக்கும். அதனால் அதெல்லாம் தேவை. அது மாதிரி தான் இது மனித உடம்பு வந்து ஒரு வரிசையாக நீங்கள் வந்து 6 பிள்ளை 7 பிள்ளைன்னு பார்த்தீங்கன்னா 7வது பிள்ளை சபல பிள்ளையாக தான் பிறக்கும். சக்தி இருக்காது. ஏன்னா தாயினுடைய சக்தி போயிடுது, ஆணுடைய விந்துக்கு வீரியம் போகுது. இதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். அது மாதிரி தான் எல்லாமே இந்த பண்டிகைகள். இது 50 வருஷமாக நீங்கள் சொன்னீங்களே, அதே உடம்பு தானே. 50 வருஷமாக கொடுத்துக்கிட்டு அந்த ஒரு மாற்றமும் இல்லைங்கிறதையே நாகரிகமாக சொல்லி அதையே விளம்பரப்படுத்துகிற சாமர்த்தியம் இன்றைக்கி இருக்குது. நான் அது ரெண்டாவது, நம்ம ஊர் பெண்களுக்கு ஒரு ஹேர் ஆயில் வாங்கினா ஒரு சீப்பு இலவசம்னுங்க, அந்த ஹேர் ஆயில் தான் வாங்குவாங்க.
ம்
ஒரு பேஸ்ட் வாங்கினா ப்ரஷ்ஷு இலவசம்னு சொல்லுங்கள், அதைத்தான் வாங்குவாங்க. ஏதாவது ஒன்று இலவசமாக கொடுக்கணும், அப்படியே பழகி போனவங்க. அது எங்கே மாத்திரம் இல்லை. ஒரு பிரபல மாத இது ஒரு உலகம் இன்றைக்கி அது அவ்வளோ பெருசாக இல்லாமல் போயிடுச்சு. அன்றைக்கி வந்து அது படிக்கிறதுங்கிறது ஒரு பெரிய கௌரவம். ஒரு மாத இதழ் இங்கிலீஷ். அவங்க வந்து அதை சந்தா கட்டிங்கன்னா பேனா கொடுப்பேன், சந்தா கட்டிங்கன்னா இது கொடுப்பேன்லாம் விளம்பரப்படுத்துவாங்க.
ம்
பத்திரிகை சொல் டைஜஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய பத்திரிக்கை.
ம்.
அது மாதிரி எல்லாத்துலேயும் அந்த விளம்பரங்கள் அது இருந்துக்கிட்டே தான் இருந்தது. அது அந்த காலத்தில் தான் அது இருந்த இலவசங்களுக்கு நம்ம தீபாவளி அன்றைக்கி நீங்கள் பட்டாசு எங்கள் கடையில் பட்டாசு வாங்கினீங்கனாக்கா 100 ரூபாய்க்கு வாங்கினீங்கனாக்கா 10 ரூபாய்க்கு கேப்பு ஒரு துப்பாக்கி இலவசம், கேப்பு வெடிக்கிற துப்பாக்கி இலவசம், இந்த மாதிரிலாம் போட்டு எல்லாமே உண்டு.
இல்லை, அது மத நம்பிக்கையுடன், கடவுள் நம்பிக்கையுடன், ஜோதிட நம்பிக்கையுடன் பின்னி பிணைந்து விற்கிறாங்கல்ல.
ஆமாம் ஆமாம்,
போன தடவை நம்ம வாங்கினோமே, என்ன நம்ம வீட்டில் நடந்துச்சு அப்படின்னு யோசிக்க மாட்டாங்களா?
அதெல்லாம் வந்து
யோசிச்சா ஏன் atchyathiruthi நம்புறாங்கிறீங்களா?
அவ்வளோதான். இப்போ நான் ஒரு மோதிரம் போட்டிருந்தேன், அந்த மோதிரம் தொலைஞ்சு போச்சு. ஒரு ஜோசியர் வந்தார், இது போட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப நல்லதுன்னாரு. அதை நான் வாங்கின போது 5000 ரூபா தான் அதனுடைய விலை, அந்த கல் விலை. ஆனால் ஏன்னா நான் சொன்ன கல்லுக்கு எப்போவுமே விலை இருக்காது. நவரத்தனத்தை நீங்கள் வாங்கலாம், அது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வராது. வைரம் ஒன்றுக்கு தான் ரீசேல் வேல்யூ உண்டு, வேறு எந்த கல்லுக்கும் வந்து ரீசேல் கிடையாது. நான் போட்டிருந்தது வைடூரியம். வைடூரிய கல் வந்து யாரும் பார்த்ததே கிடையாது, என்கிட்ட தான் இருந்தது அது. அது ஒரு தடவை என்ன ஆச்சு, நான் யூஎஸில் அமெரிக்காவில் இருந்தபோது ஒரு நகை கடைக்கு போக வேண்டி வந்து போனபோது அந்த சேல்ஸ் கேர்ள் வந்து என் கையை பார்த்துட்டு அந்த மோதிரத்தை எனக்கு கழட்டி கொடு அப்படின்ச்சு.
ம்
கழட்டி கொடுத்தேன். கையில் போட்டுக்கிச்சு. நான் போட்டுக்கலாமான்னுச்சு. போட்டுக்கான்னு போட்டுக்கிட்டு அதை போய் கடை பூரா காட்டுது.
ம்
அவங்க எல்லாம் வந்து கேக்டஸ், அது வைடூரியத்துக்கு இங்கிலீஷில் கேட்சைன் பேர், கேட்ஸை கேட்ஸை கேட்ஸைன் ஒவ்வொருத்தரும் வாங்கி ஒவ்வொரு பொண்ணும் கையில் மாட்டிக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு அது விசேஷமாக இருந்தது. இது it will cost millions அப்படின்னு ஆகும்.
ம் ம்.
நான் சொன்னேன், எடியம்மா இதை பார்த்து எவனாக்க வழியில் பிடிச்சி உதைக்க போகிறான் என்ன பயந்து போயிட்டேன்.
எனக்கு உயிர் ரொம்ப முக்கியம்.
இந்த மோதிரத்தை போட்டுக்கிறதா வேணாமாங்கிற பயமே வந்தது. அந்த அளவுக்கு இருந்தது. இங்கே வந்து கேட்டாக்கா, சார் இந்த தங்கம் வந்து கொஞ்சம் போகும் சார், இந்த கல்லை வந்து நீங்கள் சாக்கடையில் கூட போட்டுடலாம் அப்படின்ட்டார்.
ம்.
வேல்யூ கிடையாது. வைரம் ஒன்றுக்கு தான் கற்களில் வந்து வேல்யூ உண்டு. நகையில் வந்து நீங்கள் கற்கள் இருக்க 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 நவரத்ன கற்கள் வைக்க வைக்க நகைக்கு வேல்யூ கிடையாது, அந்த கற்களுக்கு வேல்யூ கிடையாது.
இப்போ இந்த மாதிரி பண்டிகைகள்லாம் இப்போ விவரம் தெரிஞ்சு தீபாவளி, இந்த கார்த்திகை, இந்த மாதிரி பண்டிகைகள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இவங்க புதுசு புதுசாக வருதுல்ல. எனக்கு தெரிஞ்சு இப்போ தமிழ்நாட்டில் ஹோலி பண்டிகை கூட இந்த 10-15 ஆண்டுகளாக தான் அதிகமாக வருதுன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பண்டிகைகளை உருவாக்குறதுக்கு பின்னாடி உள்ள அரசியல் என்னன்னு கேட்குறேன்.
அரசியல் கிடையாது. ஹோலி பண்டிகையும் தீபாவளி பண்டிகையும் காலம் மாற்றத்தை காட்டுறது தான். அதுக்கு இவங்க கற்பனையாக வந்து சில புராண கதைகளை சொல்லிவிட்டாங்க.
ம்
வடநாட்டில் வந்து உங்களுக்கு ரெண்டு எக்ஸ்ட்ரீம் காலநிலை உண்டு. ஒன்று வந்து அதீதமான வெப்பம், இன்னொன்று அதீதமான குளிர். அந்த அக்டோபர் மாதத்தில் இருந்து பிப்ரவரி மாதம் வரையிலும் கடுமையான குளிர். பிப்ரவரி மாதத்துலேருந்து ஏப்ரல் வரையிலும் கொஞ்சம் அப்படியே இப்படி இல்லாமல் அப்படி இல்லாமல் இருக்கும். ஏப்ரல் மாதத்துலேருந்து அக்டோபர் வரையிலும் கடுமையான வெயில். இதை எப்படி அவங்க குறிக்கிறாங்கன்னா, அக்டோபர் மாதத்தில் கடுமையான குளிர் வரும்போது தீபாவளி கொண்டாடுவோம். அக்டோபர் மாதம் தான் தீபாவளி. என்னன்னா இந்த குளிரை பட்டாசு வெடித்து தீபம் ஏற்றி அந்த அதில் வர்ற வெப்பத்தின் மூலமாக இந்த குளிரை நமக்கு தாங்கிக்கலாம் அப்படிங்கிறத குறிக்கிறதுக்காக தீபாவளிங்கிறது வந்து குளிர்காலம் வந்ததை காட்டுவதற்கான ஒரு நிகழ்ச்சி.
ம்
அதே மாதிரி வெயில் வருது, ஏப்ரலில் வந்து ஹோலி கொண்டாடுவோம். இந்த வெப்பத்தை உங்கள் மேலே தண்ணி தெளித்து என் மேலே நீங்கள் தண்ணி அடித்து இந்த தண்ணி அடிச்சுக்கிறதன் மூலமாக அந்த வெப்பத்தை நம்ம தணிச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லி ஹோலி கொண்டாடுறான். கால பருவ அதீதமான வெப்பம் வர்றதில் வந்து சமாளிக்கிறதுக்கு ஹோலி பண்டிகை தண்ணி அடித்து கொண்டாடி நம்ம சமாளிச்சுக்கலாம். குளிரை வந்து இது பண்ணுறதுக்கு பட்டாசெல்லாம் வெடிச்சு இது பண்ணிக்கலாம், தீபாவளி கொண்டாடினாங்க. இதில் வந்து பின்னாடி வந்த இந்துக்கள் இதில் பொழப்பு நடத்தலாம் ஒரு பிளான் பண்ணானுங்க. தீபாவளி வந்து நரகாசுரன் கதையை விட்டானுங்க, ஹோலிக்கு ஏதோ ஒரு கதையை விட்டானுங்க. அதில் பார்த்திங்கன்னா தீபாவளி நம்ம ஊருக்கு வந்துருச்சு, ஹோலி நம்ம ஊருக்கு வரல.
ம்.
காரணம் என்னென்னா, நம்ம எப்போவுமே அது ஒரு
ஆனால் சென்னையில் ஹோலி கொண்டாடுறாங்க ரொம்ப. நம்ம மதுரையில் கிடையாது, மதுரை திருநெல்வேலியில் கிடையாது.
எங்கேயுமே கிடையாது. ஒரு தடவை நான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்த கல்லூரிக்கு பக்கத்தில், நான் இருந்த இடத்துல பக்கத்தில் ஒரு கல்லூரி, அது கோ எஜுகேஷன் கல்லூரி. அந்த கல்லூரிக்கு வாரம் வாரம் நான் வந்து கவுன்சிலிங், செக்ஸ் கவுன்சிலிங் இதெல்லாம் கொடுக்கறதுக்கு போவேன்.
ம்
நான் எம்ஜிஆர் மெடிக்கல் யூனிவர்சிட்டியில் இருந்தபோது அங்கேருந்து அவங்க கூப்பிடுவாங்க, நான் போய் அங்கே உட்காருவேன். வாரத்தில் 2 நாள் போவேன்.
ம்
அப்போ அந்த பசங்க வந்து என்கிட்ட, சார் ஹோலி கொண்டாடணுங்கிறதுக்கு எங்கள் பிரின்ஸிபால் அனுமதிக்க மாட்டேன்ட்டார் அப்படின்னு.
ம்
எல்லா பண்டிகை விட்டு எதுக்கு ஹோலி கொண்டாடுற அப்படின்னு. சார் இந்தியா பூரா ஹோலி கொண்டாடுறாங்க அப்படின்னு. தமிழ்நாட்டில் எங்கேயா கொண்டாடி இருக்காங்கன்னு. இல்லை சார், அதை அறிமுகப்படுத்தணும். உன் தங்கச்சி யாராவது அந்த காலேஜில் படிக்கிறாங்களான்னு.
ம் ம்.
இல்லை சார். அப்படி உன் சொந்தக்கார பொண்ணு யாராவது படிக்கிறதா? இல்லை. ஆக ஊரா சொந்தக்கார பொண்ணையெல்லாம் தொடுறதுக்கு ஒரு சான்ஸு, ஹோலிங்கிற பண்டிகை பேரை வச்சுக்கிட்டு அவளை தடவி பார்க்கலாம், அதுக்கு தானே கொண்டாடணுங்கிற.
இப்படியே சொல்லிட்டீங்க.
அதை தான் கேட்டேன். இப்போ உன் தங்கச்சி இருந்தால் ஒத்துக்கு வேடா, நீ என்ன பேசாம போயிட்டான்.
ம்
என்ன பேச சொன்னாங்க, உன் தங்கச்சி மேலே அவன் கை வைப்பான், அக்செப்டதாக இருந்தால் சொல்லு, ஹோலிக்கு நானே வர்றேன், நானும் உன் தங்கச்சி மேலே கை வைக்கிறேன், என்ன சொல்கிறேன் அப்படின்னு.
ம். அப்போ ஹோலிங்கிற பேரில் இதான் நடக்குது.
அதுதான் அது பெண்களை தொடுறதுக்கு வாய்ப்புங்க, அது வாய்ப்பு.
ஆனால் பொதுவாக நம்ம கிராமங்களில் பாரதிராஜா படங்களில் அந்த மஞ்சள் தண்ணி அத்தை பொண்ணு மேலே ஊற்றுறது.
மஞ்சள் தண்ணி ஊற்றுறதுக்கு நம்ம ஊரில் எல்லாத்துலேயுமே உண்டு. எல்லா மாரியம்மன் பண்டிகையில் மஞ்சள் தண்ணி ஊற்றுவாங்க, மஞ்சள் தண்ணி ஊற்றுவாங்க, தெளிப்பாங்க.
ஏன்னா இப்போ அந்த கல்ச்சர்லாம் இருக்கான்னு தெரில. ஆனால் அது மதத்தோட கிடையாது,
நம்ம ஊரில் வந்து அந்த சுண்ணாம்பு மூஞ்சல பூசுறதுக்கு கீசுறதுலாம் கிடையாது. இங்கே வந்து நல்லா க்ளீனாக வந்து பூசுவாங்க, தொட்டு பூசுவாங்க, உடம்பு பூரா தடவுவாங்க.
தொட்டு. இப்போ அந்த நேரத்தில் இவங்க என்ன பண்ணாலும் அதை வந்து அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும்.
தடுக்கக்கூடாது, மத விரோதம்.
அது ஈவ்டீசிங் இல்லை கேஸ் கொடுக்க முடியாது.
ஈவ்டீசிங் கிடையாது, கேஸ் கொடுக்க முடியாது. மத சம்பந்தமான இது நிகழ்ச்சி.
சார் நாங்கள் மதத்தை கொண்டாடணும் சார், ஜாலியாக கொண்டாடணும் சார் அப்படின்ட்டு பொண்ணுங்களை தொட்டுருவாங்க அவங்க.
ஒரு பிரபல ஹிந்தி நடிகர் அவருடைய ஸ்டுடியோவில் ஹோலி கொண்டாடுறதை ரொம்ப பெருசாக பண்ணிக்கிட்டு இருந்தார். யார்? நானும் பேரே சொல்கிறேன், ராஜ்கபூர்.
ம்
ராஜ்கபூர் ஆர்கே ஸ்டுடியோவில் ஹோலி பண்டிகைங்கிறது அவ்வளோ விசேஷம். அன்னைக்கு யார் ஹீரோயினாக இருக்காங்களோ அவங்கள தண்ணியில் போட்டு அமைக்கி விளையாடி தழுவார். வைஜெயந்தி மாலா வந்து அது மாதிரி சங்கம் படத்தில் இருந்தபோது போட்டபோது அவங்க பாட்டிக்கு பக்கத்தில் இருந்து எல்லாத்தையும் தடுத்து பிடிச்சி
ம்.
அந்த எண்ணம் நிறைவேறல. அப்போ தான் சொன்னாங்க, ஹோலிங்கிறதே வந்து செக்ஸ் அரிப்பை தீர்த்துக்கிறதுக்காக நடக்கிற பண்டிகை தான் அது. அது தீபாவளியில் அது இல்லை,
இப்போ உங்களுடைய சின்ன வயதில் ஹோலி கிடையாது.
எப்பவுமே கிடையாது. இன்னைக்கு மஞ்சள் தண்ணி ஊற்றுறது அத்தை பொண்ணுங்கன்னு இல்லை, யார் மேலே வேணாலும் ஊற்றுவாங்க.
ஆனால் அந்த மஞ்சள் தண்ணி ஊற்றுறதும் கிட்டத்தட்ட அத்தை பொண்ணு மேலே ஊற்றுறது தானே. ஆனால் அதுக்கு இதுக்கு டிஃப்ரெண்ட் உண்டு.
அதில் வந்து செக்ஸ் இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. ஏன்னா தூரத்திலிருந்து ஊற்றுறது தான், பக்கத்தில் உட்கார வச்சு தடவி கிடவி பண்ணுற வேலையெல்லாம் அதில் கிடையாது. மேலே வந்து ஊற்றுவாங்க, மஞ்சள் தண்ணி ஊற்றுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் இவங்க ஒரு மொட்டை மாடியில் நின்றுக்குவாங்க, மேலேருந்து அப்படியே ஊற்றுவாங்க.
ம். அதனால் அது வேற இது வேற இன்னைக்கு. அதே போல் இந்த ரக்ஷாபந்தன்லாம் உங்கள் வயசில் நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
ரக்ஷாபந்தன்ங்கிறது வந்து இதெல்லாம் இப்போ பிற்காலத்தில் வந்ததுங்க. சென்னைக்கு வந்த அப்புறம் தாங்க அதெல்லாம் தெரியும்.
ஏன்னா இதெல்லாம் ஏதோ சகோதர பாசத்தை அவங்க ஏதோ புது.
அதை தான் நாங்கள் வந்து அந்த ரக்ஷாபந்தன் அன்னைக்கு நாங்களாம் வெளியே வர மாட்டோம். எவ்வளோ வந்து கையால் கட்டி விட்டு போயிடும்.
ம்.
அது வந்து பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்குற ஃபங்க்ஷனாக இருந்தது. யாராவது ஒருத்தர் தமிழ்நாட்டில் கிடையாது.
இல்லை, அதுவும் தமிழ்நாட்டில் எப்போ வந்தது? ஆனால் அதுவும் ஒரு இந்து மத உணர்வோடு தானே அவங்க கொண்டாடுறாங்க பண்டிகை.
தங்கச்சிக்கு அதான் தமிழ் படங்கிற அந்த படத்தில் நல்லா காட்டுவான்.
ம்.
தங்கச்சி தரையிலேயே கயல் படாமல் இருக்கிறதுக்காக கையை வச்சு அது கை மேலேயே நடந்து போகிற அளவுக்கு. அப்புறம் கல்யாணம் ஆன அப்புறம் போட்டு ஓட்டு சாத்து சாத்து சாத்து.
ஆணவ கொலை பண்ணுறது, வெட்டி வேற ஜாதி பையனை கல்யாணம் பண்ணுறியான்னு வெட்டி கொலை பண்ணுறது.
அதாவது அண்ணன் வீட்டில் சுரண்டி தீங்கிறதுக்கு சகோதர பாசங்கிறது வந்து பயன்படும். எல்லாம் ஏன் பெண்கள் அதை லைக் பண்ணுறாங்கன்னா, மருமக வந்து அனுபவிக்கிறா, அண்ணனோட வீட்டில் வந்து மருமக வந்து என்ஜாய் பண்ணுறா. அதை பார்த்து தங்கச்சி வந்து நாம் நம்ம அப்பா சம்பாரித்த சொத்தை வந்து யாரோ வந்து அனுபவிக்கிறாங்கிற அந்த பொறாமையில் வர்றது தான் ரக்ஷாபந்தனுக்கு காரணமே.
ம் ம் ம்.
ஆயிரம் இருந்தாலும் எங்கள் அண்ணன் எனக்கு தாண்டி முதல் அப்படிங்கிறது தான்.
அப்போ எல்லாம் சொத்து சார்ந்த விஷயம் தான், ப்ராப்பர்ட்டி இஷ்யூ தான் அது.
சொத்து விவகாரம் தான் அது. மருமக வந்து அனுபவிக்கக்கூடாதுங்கிறதுக்கு மக வந்து போடுற சண்டை தான் அது.
இப்படி ஒவ்வொரு பண்டிகையில வந்து இன்னைக்கு ஜோசியம், நகைக்கடை வியாபாரிகள், இந்து மத உணர்வு, இது எல்லாம் வச்சு மக்கள்கிட்ட புது புது பண்டிகைகளை இப்படி உருவாக்கிட்டே இருக்கிறாங்க.
காரணம் என்னங்கன்னா அதீதமான ஆசை.
ம்.
வரவுக்குள்ளார வாழ்கிறேங்கிற எண்ணம் நமக்கு திருப்தி இருந்ததுன்னா இந்த ஆசைகள் வராது. ஒருத்தரும் கூட தன்னுடைய வருமானத்துக்குள்ளார வாழணும்னு நினைக்கிறதே இல்லை. வருமானத்தை தாண்டி எப்படி, அதனால தான் லஞ்சம் வருது.
அதை தான் பயன்படுத்திக்கிறாங்க atchyathiruthi.
அதுதான் லஞ்சம் வருது, ஊழல் வர்றதுக்கு எல்லாமே காரணம். என்ன ஒரு பெரிய தொழிலதிபர் என்கிட்ட சொல்லுவார், அவர் அடிக்கடி பார்ட்டியெல்லாம் வைப்பார். சொல்லுவார், என்னடா நீ கொடுக்குற பார்ட்டிலேயும் நான் கொடுக்குற பார்ட்டிலையும் என்ன வித்தியாசம்? நீ லோக்கல் சரக்கு கொடுப்ப, நான் ஃபாரின் சரக்கு இம்போர்ட்டடு கொடுப்பேன், அது நல்லா காஸ்ட்லியாக இருக்கும். நீ வந்து 100 ரூபா ஒரு ஃபுல்லுன்னுக்காக நான் வாங்குறது வந்து 10,000 ரூபா இருக்கும். பட் அதுவும் அதே விஸ்கி தான், இதுவும் அதே ஸ்காட்சு தான்.
கொஞ்சம் குறைச்சல் வேலை. சாப்பாடு என்ன பண்ணுவேன்? நான் வெள்ளித்தட்டில் போடுவேன், தங்கத்தட்டில் போடுவேன், நீ சாதாரண இலையில போடுவேன். ஆனால் எதை சாப்பிட்றோம்? அரிசியை தான் சாப்பிட்ணும். அதை தங்கத்தில் செய்ய முடியாது, அரிசியை தான் சாப்பிட்டோம். காசை வச்சுக்கிட்டு நீ தங்கத்தட்டில் சாப்பிடலாமே ஒழிய சாப்பிடும் பொருள் நீயும் அரிசி தான் சாப்பிடுவ, நானும் அரிசி தான் சாப்பிடுவேன். அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த பணத்து மேலே உனக்கு ஆசையாக வராது போடாங்க. That's all.
இன்று உருவாக்கப்படுகிற பண்டிகைகளுக்கு பின்னால் இருக்கக்கூடிய முதலாளித்துவ லாப வேட்டை, மக்களுடைய தொடர்ந்து மக்கள் அறியாமல் இருப்பது, மக்களிடம் இருக்கக்கூடிய பேராசை, இது எல்லாம் யாருக்கு சாதகமாக அமைகிறது, எந்த மாதிரி நபர்கள் இதையெல்லாம் பயன்படுத்தி கொள்கிறார்கள்ங்கிறத உங்களுடைய பார்வையில், படிப்பினையில், இவ்வளோ ஆண்டுகால அனுபவத்திலிருந்து மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு தரும் வண்ணம் ரொம்ப விரிவாக சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரத்தை ஒதுக்கி மக்களிடம் கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ஜீவா டுடே பார்வையாளர் சார் நன்றி.